ஆவிகள் நம்புவோருக்கு மட்டுமல்லாமல் நம்பாதவர்க்கும் இது ஒரு அமானுஷ்ய சொல். நடு இரவில் ஒரு மணி அளவில் நீங்கள் தனியாக இருக்கும் நேரத்தில் உங்கள் படுக்கை அறையின் கதவு தானாக திறந்தால் உங்களுக்கு பயம் இல்லை எனில் இந்த பதிவை நீங்கள் பார்க்க வேண்டாம். ஆவிகளின் மீது நம்பிக்கை இருந்தால் தொடர்ந்து பாருங்கள். ஆவிகள் வருவதை அறிந்து கொள்ளும் நீங்கள் ஆவியினால் பாதிக்கப்பட்டு வருபவரை எப்படி அறிந்து கொள்வீர்கள்? இந்த பதிவில் சொல்லப்படும் சில அறிகுறிகள் மூலம் ஆவிகளினால் பாதிக்கப்பட்டு வருபவரை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். ஆவி ஒருவரின் உடலில் ஐக்கியமாகும் பொழுது முதலில் பாதிப்படைவது அவரது உடலமைப்பு. இந்த வகையில் வாயில் ஏற்படும் தவறான சுவை, கண்கள் உள்ளே இழுத்துக் கொள்ளுதல், கண்களில் எரிச்சல் உண்டாகுவது, உதடுகள் வற்றி போவது, வாய் மற்றும் தொண்டை வறட்சி, பாதிக்கப்பட்டவருக்கு முகம் மற்றும் உடலில் ஒரு விதமான பிசுபிசுப்பு உண்டாகும். தனிமையில் இருக்கும் பொழுது யாரோ ஒருவர் உங்களை தொடுவது போன்ற உணர்வு, இதன் தொடர்ச்சியாய் ஏற்படும் வலிகள், வழக்கமில்லாமல் தோன்றும் கடுமையான ஒற்றை தலைவலி, உடலை இயக்க முடியாமல் போகுதல், வயிற்று வலி, இளம் வயதிலேயே முதுமையின் குண அதிசயங்களை உணர்தல், பேய் உங்களுள் வரும்பொழுதும் உங்களை விட்டு வெளியேறும் பொழுதும் சில எதிர்மறை ஆற்றல்கள் நிகழ்கிறது. தொடர் இருமல், மூச்சு திணறல், தும்மல், கொட்டாவி விடுதல் ஆகியவற்றின் மூலம் அசுத்த வாயு மூலம் நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியும். மேலும் பசியின்மை, உணவை பார்த்தாலே தோன்றும் குமட்டல், உணவை புறக்கணித்தவுடன் தோன்றும் நிம்மதி, ஒரு குறிப்பிட்ட இடத்தில் மட்டுமே நிகழும் வாகன விபத்து, நடுக்கங்கள், சிலருக்கு இதனால் குழந்தை பிறப்பதும் இல்லை, பிறந்தாலும் இறந்து பிறப்பது. மேலும் ஆத்மாக்கள் விசித்திரமான ஒலியையும் எழுப்புகிறது. இதை பாதிக்கப்பட்டவர்களால் மட்டுமே அறிய முடியும். விலங்குகள் மூலம் சத்தம் எழுப்புவது, வேறு ஒரு நபரின் மூலமாக பேசுவது, சிறிது நொடிகளில் இவர்கள் கேட்ட சத்தமும் இவர்கள் நினைவில் தங்குவதில்லை. தைரியமாக இருப்பது, ஆரம்பத்திலேயே இதன் அணுகுமுறையை தெரிந்து கொள்வது, என்ன காரணம் என்பதை அறிந்தால் ஆவியின் பிடியிலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்ளலாம்.